ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம மார்னிங் டிஃபனும் மதியானம் லஞ்சுக்கும் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் மார்னிங் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றுறதுக்கு தட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு இங்கே தண்ணி சூடு பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன் இது தண்ணி நல்லா கொதிக்கட்டும் கொதிச்சோன்னே இட்லி ஊற்றி வச்சிருக்கேன் மாவு அரைச்சது நல்லா பொங்கி வந்ததை கலக்கி எடுத்து வச்சாச்சு மாவு எவ்வளோ வெளவில்லையேன்னு இருக்கு பாருங்க நம்ம ரேஷன் அரிசியில் எப்பொழுது தான் அரைக்கிற அதே மாவு தான் இது சாஃப்டான இட்லிக்கு நம்ம இதில் நிறைய மாவு வீடியோ இருக்குது விருப்பப்படுறவங்க அதில் போய் நீங்கள் பார்க்கலாம் நிறைய இட்லி மாவு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம இப்போ நம்ம தட்டில் இட்லியை ஊற்றிக்கலாம் மாவு ஊற்றி வச்சாச்சு தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு எப்பொழுதும் தண்ணி கொதித்தோன்னு இட்லி தட்டை எடுத்து வைங்க அப்போ தான் நல்லா வேகும் இல்லைன்னா மூடி வச்சாச்சு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் விந்தோன்ன எடுத்து பார்ப்போம் அதுக்கு சைட் டிஷ்ஷாக மீன் குழம்பு வச்சுருக்கோம் இட்லியும் மீன் குழம்பும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும் இட்லிக்கு மீன் குழம்பு தொட்டு தான் இன்றைக்கி காலையில் ஏன்னா மீன் குழம்பு இருக்கிறதுனால சட்னியெல்லாம் அரைக்கலை மீன் குழம்பு மீன் வறுவல் எல்லாம் ரெடியாக இருக்குது இட்லி வெந்தோடன மீன் குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதான் இது பத்து நிமிஷம் வேகட்டும் வெந்தோட எடுப்போம் பத்து நிமிஷம் ஆகிட்டு இட்லி வெந்திருச்சான்னு பார்ப்போம் பாருங்க சூப்பராக வந்து வந்திருக்கு இல்லை புஸ் வந்திருக்கு எடுத்து கொட்டியெல்லாம் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இட்லி வந்துருக்குங்க எல்லாம் பஞ்சு போல அரிசி இட்லி வெளில வெளியேறணும் சூப்பராகவும் இருக்குது பாருங்க மார்னிங் டிஃபனுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு அடுத்தது மதியானத்துக்கு என்னங்கிறத லன்ச் பாக்ஸுக்கு எடுத்து வைக்கிறப்ப பார்ப்போம் நம்ம மீன் குழம்பு எல்லாமே வச்சாச்சு லஞ்ச் பாக்ஸுக்கு சாதம் மீன் குழம்பு எல்லாம் எடுத்து வைக்க வேண்டியது தான் வாங்க பார்க்க சாப்பிட்றதுக்கு இட்லியும் மீன் குழம்பும் எடுத்து என் பையனுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணலாம் இட்லியும் மீன் குழம்பும் காலையில் டிஃபனுக்கு எடுத்து கொடுத்தாச்சு சாஃப்டான இட்லியும் மீன் குழம்பும் ரெடி பண்ணியாச்சு அடுத்து லஞ்ச் பாக்ஸுக்கு என்னென்னங்கிறதெல்லாம் பார்க்கலாம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம மதியானம் லன்ச் பாக்ஸுக்கு என்ன கொடுத்து விட போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம் சுட சுட வடித்த சாதம் இது வடித்து ஹாட் பேக்கில் கொட்டி எடுத்து வச்சாச்சு குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு சூப்பரான மீன் குழம்பு கடல் மீன் இது நல்லா காரஞ்சாரமாக சூப்பரான கடல் மீன் குழம்பு இந்த மீன் குழம்பு டீட்டெயில் வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க அதில் போய் நீங்கள் பார்க்கலாம் டைம் இருந்ததுன்னா விருப்பம் இருந்ததுன்னா அதில் போய் பார்த்துங்க நல்லா சூப்பராக காரம் சாரமாக கிராமத்தில் எப்படி வைப்பாங்களோ அந்த மாதிரி மண் சட்டியில் வைக்கிற மீன் குழம்பு அடுத்தது பார்த்திங்கன்னா அதே மீனில் வறுவல் இது வந்து முரல் மீன் சொல்லுவாங்க நல்லா முள்ளெல்லாம் அவ்வளோவா இருக்காது சூப்பராக இருக்கும் இந்த மீன் வறுவலும் மசாலா இப்படி மாதிரி உதிராமல் வறுக்கிறது எப்படிங்கிறது நம்ம சேனலில் இருக்குது இவ்வளவு தான் நம்ம டிஃபனும் லஞ்சுக்கும் செஞ்சுருக்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ